ஆழிமழை கண்ண ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடர் தேறி ஊழி முதல் முதல் உருவம் போல் கருத்து ஊழி முதல் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் பொறி போல் நின்றதிர்ந்து தாழாத சர்க்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திட வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீரட மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
ஆண்டாள்
திருவடிகளே சரணம். திருப்பாவை என்கிற அற்புதமான கிரந்தத்திலே நாம் இப்பொழுது நான்காம் பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். நேற்றைய தினம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி என்கிற பாசுரத்தை அனுபவித்தோம். அதிலே அந்த எம்பெருமான் ஓங்கி உலகளந்தான், அடியவர்களிடத்திலே பக்ஷபாதியாக இருக்கிறான் என்பதையும், அவன் எதனாலே உத்தமன் என்பதையும், கோபிமார்கள் நாட்டாருக்கு மழை வேண்டினார்கள் என்று பார்த்தோம். மழைக்கான அதிபதி வந்தானா, மழை வந்ததா அப்படின்னு கேள்வி. இவர்கள் மழையை வேண்டினார்கள். உடனே பர்ஜன்யன் என்பான் ஒரு தேவதை, மழைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வருணதேவன் இவர்கள் எதிரே வந்து நிற்கிறார். உடனே இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்னால், அந்த மழைக்கான அதிபதியை நியமிக்கிறார்கள். இப்போ மழைக்கு ஒரு அதிபதியாக வருணன் வருகிறான் என்றால், இவர்களோ மனிதர்கள், கோபிமார்கள், அவனை வணங்க வேண்டுமே. ஆனால் இவர்கள் அவனை நியமித்திருக்கிறார்கள். ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து குடா தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழி அம்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து, தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் என்று அவனை மழை பொழிய வேண்டும், மழை பொழிய வேண்டும் என்று நியமிக்கிறார்கள். நியமனம்னா ஆர்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்ப இவர்கள் நியமிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆம், ஏனென்றால் ஸ்ரீ வைஷ்ணவனாக இருந்தால் எவனொருவன் கிருஷ்ணனுக்கு அடியவனாக இருக்கிறானோ அப்படிப்பட்டவனை தேவர்களும் அனுவர்த்தித்து செல்லுவார்கள். அதாவது தேவர்களும் அடிபணிந்து செல்லுவார்கள். தேவதைகள் எல்லாம் பகவானுடைய அடியவனுக்கு அடிபணிந்து செல்லுவார்கள், அவர்களுடைய உத்தரவுக்கு அடிபணிவார்கள் என்பது கருத்து. அதைத்தான் காட்டியிருக்கிறார் ஒரு அற்புதமான பாசுரத்தின் மூலம். திறம்பேல் மின் கண்டீர் திருவடிதன் நாமம் மறந்தும் புறந்தொழா மாந்தர் இறைஞ்சியும் சாதுவராய் போதுமின்களென்னான் நமனும் தன் தூதுவரை கூவிச் செவிக்கு. நான்முகன் திருவந்தாதி பாசுரம். நான்முகன் திருவந்தாதியிலே திருமழிசை ஆழ்வார் காட்டக்கூடிய அற்புதமான பாசுரம். அதாவது யமனுடைய தூதர்கள் சில பேர் அழிக்கணும், சில பேருடைய உயிரை எடுக்க வேணும் என்று புறப்படுகிறார்கள். அப்பொழுது யமன் அழைத்து, நீ எல்லோரையும் தொட்டு விடாதே. ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருந்தால் அவர்கள் பக்கம் போகாதே. மற்றவர்களுக்குத்தான் நான் அதிபதியே ஒழிய ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அவனுடைய அடியவர்களுக்கு அவனே அதிபதி. அப்பொழுது அந்த கண்ணனுடைய அடியவர்கள், அந்த பெருமானுடைய அடியவர்கள், நாராயணனுடைய அடியவர்களிடத்திலே நீ செல்லாதே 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 என்று இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அது ஏன்னால் அவர்கள் அப்பொழுது யமன் சொல்லுகிறானாம் என்னவென்னால், நம் மற்றவாளுக்கெல்லாம் நான் பிரபு, எனக்கு அடியவர்கள் தான் பிரபு என்று அவர்கள் நியமனமடியாக நான் இருக்கிறேன் என்று யமன் சொல்லுகிறார் போலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதே போலத்தான் மழைக்கான அதிபதியும் இவர்களிடத்திலே வந்து காலிலே விழுந்து மழை பொழிகிறேன் என்று சொல்லுகிறான். அவர்கள் வாழ உலகினில் பெய்திடாய். எப்படி மழை பொழி பொழிய வேண்டும் என்னால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பொழிய வேண்டும். ஊழி முதல்வன்னா பகவான் உலகத்தை சிருஷ்டிக்கிற போது பாப புண்ணிய கணக்குகள் பாராமல் எல்லோரும் வாழ வேண்டும் என்பதற்காக எப்படி அனைத்தையும் ஒன்னி ஒன்னி உலகம் படைத்தானோ அந்த கருணையோடே நீயும் மழையை பொழிய வேண்டும் என்று காட்டி இருக்கக்கூடிய விஷயம். வாழ உலகினில் பெய்தாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து என்று இவர்கள் மழைக்கான தேவதையை நியமிக்கிறார்கள். அதைத்தான் பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிருந்து அந்த எம்பெருமான் உலகத்தை சிருஷ்டிக்கிறதுக்காக சயனித்துக் கொண்டிருக்கிற போது எப்படி இருந்தான் அப்படின்னா, அவனுடைய திருவயிற்றிலிருந்து ஒரு புஷ்பம் கிளம்பித்து அந்த புஷ்பத்துல, அதாவது பத்மம் என்னும்படியான கமல புஷ்பம் கிளம்பித்து அந்த கமல புஷ்பத்துல தான் நான்முகனார் பிறந்தார். அந்த நான்முகனார் உலகத்தை சிருஷ்டித்தார். அதற்கு முன்னாக பகவான் மற்ற சிருஷ்டிக்க வேண்டிய எல்லாத்தையும் பஞ்சபூதங்கள், பஞ்சீகரணம் இதெல்லாம் பண்ணிவிடுறான். ஆக உலகம் படைக்கிற போது பகவான் எவ்வளவு கருணையோடு இருந்தானோ அந்த கருணையோட மழை பொழிவாய் என்று நியமிக்கக்கூடிய பாசுரம் இப்பாசுரத்தை அனுபவித்தோம். அடுத்த பாசுரத்தினாலே பக்திக்கு போய பழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும். எப்பொழுது நம்முடைய பாவங்கள் தீயினில் தூசாகும் என்பதை ஐந்தாவது பாசுரத்தாலே காட்டுகிறார். அதை நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.